வணக்கத்துடன் pepper and salt news என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆனால் இப்போ இந்த காணொலியில் நான் மகிழ்ச்சியோடு பேசுகிறேனா என்றால் இல்லை. காரணம், தமிழகத்தின் தலைநகரில் நடந்திருக்கக்கூடிய ஒரு விடயம் பல அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை விட பலருடைய மனங்களை காயப்படுத்தி இருக்கிறது என்பதுதான் நிஜம். காரணம், ஒரு பள்ளியின் வளாகத்திற்குள், அது ஒரு கல்லூரியின் வளாகத்திற்குள் நடைபெற்றிருக்கக்கூடிய விடயம் ஏற்புடையதா என்கின்ற கேள்விக்குள் நாம் செல்கின்ற பொழுது நாம் கற்கால மனிதர்களாகத்தான் இன்னும் பயணித்து கொண்டிருக்கிறோமோ என்கின்ற கேள்வி வருகின்றது. அண்ணா பல்கலைக்கழகத்தின் வளாகத்திற்குள் நடந்த ஒரு சம்பவத்தை குறித்த செய்தி இன்று பல ஊடகங்களில் முதன்மையான களத்தை எட்டியிருக்கின்றது. அதில் சில ஊடகங்கள் அந்த பெண்ணுக்கு ஆதரவாக எழுதுவது போன்று அங்கு என்ன நடந்திருக்கும் என்கின்ற கோணத்தில் அவர்கள் தங்களுடைய கற்பனை குதிரைகளை தட்டிவிட்டு தங்களுக்கான அந்த விளம்பர யுக்தியை பெருக்கிக் கொள்வதற்கான ஒரு களத்தை எடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு பலியாகி கொண்டிருப்பது இந்த பெண்ணுடைய அந்த செயல்ப அந்த பெண்ணை மையப்படுத்திய விடயங்கள் என்பதுதான் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கிறது. அந்த அந்த பல்கலைக்கழக வளாகத்திற்குள் என்ன நடந்தது, இது இப்பொழுது பெரும்பாலான ஊடகங்களால் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயம். ஆனால் இங்கு ஒரு கேள்வி இருக்கிறது. அந்த பல்கலைக்கழகம் பல்கலைக்கழகம் அமைந்திருக்க அந்த வளாகம் அமைந்திருக்கக்கூடிய இடத்தை நீங்கள் மையப்படுத்தி பார்க்கின்ற பொழுது அந்த இடத்தை சுற்றி காவல்துறையை சார்ந்தவர்கள் பயணிக்கக்கூடிய ஒரு இடம். ஒரு பக்கத்தில் நீதிமன்றம் இருக்கின்றது, இன்னொரு பக்கம் கவர்னர் அவர்களுடைய மாளிகை இருக்கின்றது, அதன் அருகிலே பெருந்தலைவர் காமராஜ் அவர்களுடைய நினைவு மண்டபம் இருக்கிறது. எனவே ஒட்டுமொத்தமாக அந்த பல்கலைக்கழக பல்கலைக்கழக வளாகத்தை சுற்றி அனைத்துமே உயர் அரசு சார்ந்த விடயங்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த பகுதியில் ஒருவர் தொடர்ச்சியாகவே பிரியாணி விற்பனை செய்யக்கூடிய ஒரு கடையை நடத்தி கொண்டு இருந்தார் என்கின்ற ஒரு பதிவு சொல்லப்படுகின்றது. அப்படி பிரியாணி கடை நடத்தி கொண்டு இருக்கக்கூடியவர் அந்த பகுதியிலே இருக்கிறார் என்கின்ற பொழுது அங்கு ரோந்து செல்லக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் அவரை தினமும் அவரை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி பார்த்து பயணிக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள், நீ எதற்காக இந்த இடத்தில் பிரியாணி கடை வைத்திருக்கிறாய், உன்னுடைய கடந்த கால செயல்பாடுகள் என்ன போன்றவற்றை ஆய்வு செய்திருந்தார்கள் என்றால் அந்த விடயம் முளையிலே தடுக்கப்பட்டு இருக்கலாம் என்பது ஒரு பார்வை. இன்னொரு விடயத்தில் இன்று காவல்துறையுடைய செயல்பாடு இங்கு பாராட்டக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. ஒரு குறிப்பிட்ட சகோதரி தான் விரும்பக்கூடிய ஒரு இளைஞரோடு அந்த அது ஒரு விடுமுறை நாள் என்கின்ற காரணத்தினால் அவர்கள் தனியாக அமர்ந்து தங்களுடைய கருத்துக்களை பரிமாறக்கூடிய ஒரு களத்தை எடுத்திருக்கிறார்கள். அப்படி கருத்துக்களை பரிமாறிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் பல விடயங்களை குறித்து பேசியிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இவைகளையெல்லாம் மறைமுகமாக இருந்து ஒரு காட்டு மிராண்டி அவைகளை தன்னுடைய கைபேசியில் பதிவு செய்கின்றான். அப்படி கைபேசியில் பதிவு செய்த அவன் அந்த கைபேசியில் பதிவு செய்த அந்த கருத்துக்களை மையப்படுத்தி கொண்டு, நீங்கள் என்னுடன் இணைந்து பயணிக்க, அதாவது என்னுடன் இணைந்து நீ செயல்படவில்லை என்றால் இவைகளையெல்லாம் உன்னுடைய தாயிடமும் தந்தையிடமும் காட்டி விடுவேன் என்று அவர்களுடைய நம் அந்த எண்களை பெற்று அந்த சகோதரியை மிரட்டி அவன் பாலியல் ரீதியான துன்புறுத்தலை நடத்தி இருக்கின்றான். அந்த பாலியல் ரீதியான துன்புறுத்தலை அவன் நடத்துகின்ற பொழுது அந்த சகோதரியோடு வந்த அந்த தோழர் அதை தடுப்பதற்கான முயற்சிகள் எடுத்திருக்க கூடும். அவருக்கு என்னவானது அந்த நேரத்தில் என்கின்ற விடயம் நம்மால் அறிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் அந்த சகோதரி தனக்கு ஏற்பட்ட அந்த துயர நிகழ்வை மனதிற்குள் நொந்து கொண்டு அவர் தன்னுடைய வீட்டில் அதை தன்னுடைய வீட்டிற்கு செ அந்த வீட்டிற்கு சென்றிருக்கிறார். வீட்டிற்கு சென்ற பொழுது அவருடைய தாய் தந்தையாரிடம் இதை குறித்த கருத்தை எடுத்து வைத்திருக்கிறார். அதாவது மிகவும் வேதனையோடு தன்னுடைய குழந்தை இருக்கின்றது என்கின்ற பொழுது எந்த தாயும் உனக்கு என்னவாயிற்று என்ற கேள்வியை வைப்பார்கள். அப்படித்தான் இந்த தாயும் எடுத்து வைத்திருக்க வேண்டும். தாய் தன்னிடம் என்ன நடந்தது என்கின்ற கேட்கின்ற பொழுது தன் மனதிற்குள் இருந்த விடயத்தை சொல்ல வேண்டும் என்கின்ற உத்வேகத்தில் அந்த சகோதரி அழுதபடியே தன்னுடைய தனக்கு நடந்த அந்த துயரத்தை எடுத்து வைத்திருக்கின்றார். இங்குதான் அந்த தாயும் தந்தையும் பாராட்ட வேண்டியது இருக்கிறது. சில தாய்மார்கள் தங்களுடைய மகளுக்கு ஏதாவது ஒரு எதிர்வினை நடைபெறுகின்ற அந்த சூழலிலே அவர்கள் அந்த மகளை இழித்து கூறக்கூடிய ஒரு நிகழ்வும், அந்த மகளுக்கு ஆதரவு கொடுக்காமல் இதை வெளியே சொன்னால் நம்மளுடைய குடும்பத்தின் மானம் போய்விடும் என்று தடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வையும் நாம் பார்த்திருப்போம். ஆனால் மிகவும் அந்த தாயும் தந்தையும் மிகவும் தைரியமாக ஒரு முடிவை எடுத்தார்கள். நாங்கள் உனக்கு துணை நிற்கிறோம், நீ கண்டிப்பாக காவல்துறை அதிகாரிகளிடம் இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இனி ஒரு குழந்தைக்கு இது போன்ற துயரம் அரங்கேறிவிடக் கூடாது. இந்த அந்த அண்ணா பல்கலைக்கழகம் என்கின்ற அந்த வளாகத்தில் இனி ஒரு குழந்தையும் இது போன்ற ஒரு இன்னலை சந்தித்து விடக்கூடாது. எனவே நீ காவல்துறை அதிகாரிகளை சந்திக்க வேண்டும் என்று அந்த தாயும் அந்த தந்தையும் கொடுத்த அந்த ஒரு ஆதரவு உண்மையிலே பேசுபடு பொருளாக மாறியது என்பதை விட அவர்களை வணங்க தோன்றியது என்பதுதான் நிஜம். அந்த சகோதரி காவல்துறை அதிகாரியிடம் போய் தனக்கு நேர்ந்த அந்த துயரத்தை எடுத்து வைக்கிறார்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநிலத்திலும் சரி, காவல்துறை அதிகாரியிடம் நாம் ஒரு புகாரை கொடுத்தால் உடனடியாக விடிவு கிடை கிடைக்குமா என்றால் அது கேள்விக்குறி. ஆனால் எந்த காலகட்டத்திலும் தமிழகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதில் அவர்கள் எடுக்கக்கூடிய வேகம் உண்மையிலே உலகத்திலே எந்த காவல்துறைக்கும் இப்படி ஒரு வேகம் இருக்கிறதா என்றால் இல்லை என்று தான் பறைசாற்ற முடியும். இந்த இடத்தில் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது என்று கேள்விப்பட்ட மறு நிமிடத்திலிருந்து காவல்துறை அதிகாரிகள் சுறுசுறுப்படைந்தார்கள். ஒவ்வொரு கட்டங்களிலும் இதை கண்டுபிடிப்பது எப்படி என்கின்ற தொலைநோக்கு சிந்தனையோடு அவர்கள் செயல்பட்டு குற்றவாளியை கண்டுபிடித்து அவர்கள் கைது செய்தார்கள். குற்றவாளியை கண்டுபிடித்து கைது செய்த அவர்கள் நீதிமன்றம் இந்த குற்றவாளிக்கு என்ன தண்டனை கொடுக்கும் அல்லது இது விசாரணை எந்த கோணத்தில் செல்லும், இந்த விசாரணை முடித்து நீ அந்த குற்றவாளிக்கு எப்பொழுது தண்டனை கிடைக்கும் என்கின்ற பல விடயங்களில் பல கேள்விகள் இருக்கின்றன. ஆனால் காவல்துறை அதிகாரிகள் சரியாக அவனுடைய காலையும் கையையும் முறித்து விட்டார்கள் என்பதுதான் நிஜம். ஒருவேளை அவன் தவறி விழுந்து முறிந்திருந்தால் கூட அது காவல்துறை அதிகாரிகள் செய்த ஒரு சரியான ஒரு தண்டனை என்றுதான் நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த நேரத்தில் காவல்துறை அதிகாரிகள் எடுத்த அந்த அதிரடி வேகம், அவர்கள் செயல்பட்ட அந்த துணிவு, அவர்களுடைய அந்த பார்வை, அவர்கள் செயல்படுத்திய அந்த தண்டனை, இவைகள் அனைத்துமே பாராட்டப்படக்கூடிய ஒன்றாக மாறியிருக்கின்றது. இந்த விடயத்தில் அந்த காட்டுமிராண்டி உடனடியாக சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தால் கூட அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாகத்தான் பெரும்பாலான மக்கள் கருதுகிறார்கள். காரணம், பெண்ணியத்தை குறித்து பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய மண்ணில்தான் பெண்களுக்கு எதிரான இதுபோன்ற கொடூரங்களை நிறைவேற்றிவிட்டு தங்கள் நெஞ்சுகளை நிமிர்த்தி கொண்டு நடக்கக்கூடிய நாய்கள் நடந்து கொண்டு இருக்கின்றன. இவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் பெரும்பாலானோருடைய எண்ணம். இந்த விடயத்தில் நாம் இங்கு சில விட சில கருத்துக்களை பதிவிட வேண்டியது இருக்கிறது. ஒன்று, உங்கள் குழந்தைகளுக்கு ஏதாவது இக்கட்டுகள் நடந்துவிட்டால் அதை மூடி மறைப்பதை தவிர்த்து விடுங்கள். அதை கொண்டு போய் சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரியிடம் குறிப்பிட்டு அந்த குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுப்பதில் நீங்கள் பின்வாங்காதீர்கள் என்பதை இந்த தாயும் தந்தையும் உறுதியாகவே மக்களுக்கு புகட்டி இருக்கிறார்கள். அதுபோல காவல்துறை அதிகாரிகளுடைய வேகம் வியக்க வைத்திருக்கிறது. தனக்கு இகழ்வான பெயர் வந்தாலும் தனக்கு நடந்த கொடூரம் இன்னொருவருக்கு நடந்துவிடக் கூடாது என்பதை மிக தெளிவாக எடுத்து வைத்திருக்கிறார் அந்த சகோதரி. இவர்கள் அனைவருக்குமே இந்த தமிழகம் ஒட்டுமொத்தமான ஆதரவு களத்தை நீட்ட வேண்டும் என்பதுதான் இப்பொழுது உள்ள களம். இதுபோன்ற துயரமான நிகழ்வுகள் எந்த பகுதியிலும் நடைபெறுவதற்கான ஒரு களம் அமைந்து விடாதபடி காவல்துறை இதுபோன்ற செயல்பாடுகளை இன்னும் முனைப்பு காட்ட வேண்டும் என்பதுதான் தற்பொழுது எல்லோரும் எடுத்து வைக்கக்கூடிய களமாக இருக்கின்றது. நன்றியுடன் இன்பா.